அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரா ஸப விளக்க உரையில் 75வது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். சென்ற வாரம் பாடத்தில் நேர்வழியை தடுக்கக்கூடிய காரணிகளில் முன்னிலையில் இருக்கக்கூடியது குஃபர், இறை நிராகரிப்பு, அதோட தவறான நம்பிக்கைகள், வழிகட்ட கொள்கைகள் என்ற விடயத்தையும், காபிர்கள் எவ்வாறு ஒரு மனிதனுக்கு நேர்வழி வந்து சேருவதை தடை செய்வதற்கு முயற்சி செய்கின்றார்களோ அதே போன்ற காரணிகளை முஸ்லீம்களும் பலரும் இன்று வரை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்களையும் நாங்கள் பார்த்தோம். அந்த காரணிகளில் மிகவும் முன்னிலையிலே இருக்கக்கூடியது குஃபுர் என்று சொல்லும் பொழுது காபிராகவே இருந்து கொண்டு மிக மோசமான வழி, அதாவது நேர்வழியை தடுப்பதிலே முன்னிலையிலே இருக்கக்கூடியவன் தான் ஷைத்தான். ஷைத்தான் மனிதனை நேர்வழியிலிருந்து நேர்வழியை தடுப்பதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றான். குஃபுரை அவன் கொண்டு வந்து சேர்க்குவதற்கும் வழிகேடுகளை மனிதனுக்கு கொண்டு வந்து சேர்க்குவதற்கும் காரணமாக இருக்கின்றான். வழிகேட்டை அதாவது பரப்பக்கூடிய விடயத்திலே, நேர்வழியை தடை செய்யக்கூடிய விடயத்திலே தலைவனாக இருக்கக்கூடியவன் அந்த ஷைத்தானாகத்தான் இருக்கின்றான். மக்களுக்கு கெடுதிகளை தூண்டக்கூடிய விடயத்திலே அவன்தான் தலைவனாக இருந்து அந்த விடயத்தை செயல்படுத்தக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். எனவே மனிதனுக்கு மறைவான ஒரு சக்தி ஷைத்தான். மறைவாக இருந்து கொண்டு அவன் நேர்வழியை தடுக்கின்றான். மனிதனுக்கு மறைவாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் விரோதி ஷைத்தான் தான். அவன் விரோதியாக இருந்து கொண்டு மனிதனோடு சேர்ந்து நேர்வழி கிடைப்பதை தடை செய்து கொண்டிருக்கின்றான். அதனால் தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சான் மஜ்ரத்தம். சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். மனிதனுடைய உடம்புல இரத்தம் ஓடக்கூடிய இடங்கள்ல எல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றான் என்று. எனவே ஒரு மனிதனோடு எல்லா நேரத்திலையும் இருக்கக்கூடியவன் தான் ஷைத்தான். இவன் மனிதனுக்கு நேர்வழி கிடைப்பதை தடை செய்யக்கூடிய விடயத்திலே கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தஆலா கூறுகின்றான் அவனுடைய பகிரங்க விரோதி என்று. ஷைத்தானை பற்றி கூறும் பொழுது அல்லாஹுடைய பகிரங்க விரோதி. எனவே உங்களுடையவும் விரோதிதான் அவன். ஃபத்தஹிதுஹு அதுவா, நீங்களும் அவனை விரோதியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறியிருக்கின்றான். ஆனால் ஒரு எதிரி என்று எங்களுக்கு ஒருவரை தெரிந்தால் நாம் எந்த அளவுக்கு கவனமாக இருப்போம். ஒரு எதிரி என்று ஒருவரை தெரிந்தால் அந்த எதிரி எங்களுக்கு என்ன நேரத்தில் எங்களுக்கு சூழ்ச்சி செய்வான், எங்களுக்கு ஆபத்தாக அவன் அமைவான், அவன் யாருடனெல்லாம் சேருவார்களோ அவர்களுடன் சேருவதற்கு கூட பயப்படுவார்கள். ஏன்? அவன் அந்த எதிரி எங்களை வீழ்த்துவதற்காக, எங்களுக்கு கெடுதி செய்வதற்காக என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்து விடுவானோ என்ற பயம் எங்களுக்கு வருகிறது. எதிரியுடைய விடயத்திலே மிக கவனமாக இருந்து கொண்டிருப்போம். ஆனால் அல்லாஹு தாலா அவனுடைய பகிரங்க விரோதி, உங்களுடைய பகிரங்க விரோதி, நீங்கள் அவன் விரோதியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஷைத்தானை இன்று நாம் பார்க்கின்றோம். மனிதர்கள் தன்னுடைய கூட்டாளியாக, தன்னுடைய தலைவனாக, தான் நேசிக்கக்கூடிய ஒருவனாக, தான் பின்பற்றக்கூடிய ஒருவனாக, ஷைத்தானை பின்பற்றக்கூடிய நிறைய பேர்கள் இருக்கின்றார்கள். ஷைத்தானுடைய செயல்களை பின்பற்றக்கூடியவர்கள் நிறைய இருக்கின்றார்கள். ஷைத்தானுக்கு வழிபடக்கூடியவர்கள் நிறையவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த ஷைத்தானை இன்று தோழனாக எடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதாவது அவனை பின்பற்றக்கூடிய நிலைக்கு வந்திருப்பதை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஷைத்தான் நேர்வழியை தடுப்பது என்பது ஒரு புறம் இருக்க, ஷைத்தான் நேர்வழியை தடுக்கின்றான். மனிதனுக்கு யாருக்கும் நேர்வழி போய் சேரக்கூடாது என்று தடுக்கின்றான். அவன் நேர்வழியிலே இருக்கக்கூடிய மனிதர்களை கூட வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றான். நேர்வழியை தடுப்பது என்பது ஒரு புறம் இருக்க, நேர்வழியிலே இருக்கக்கூடியவர்கள் கஷ்டப்பட்டு நேர்வழியை அடைகின்றார்கள். இல்மை படித்து, பல விளக்கங்களை எல்லாம் படித்து, குர்ஆன் ஹதீஸ் என்றெல்லாம் படித்து, கொள்கைகளை எல்லாம் படித்து நேர்வழிக்கு வந்து சேர்கின்றார்கள். எவ்வளவோ கஷ்டத்துக்கு மத்தியில் ஒரு மனிதன் நேர்வழிக்கு வந்து சேர்கின்றான். எனவே அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், நான் நேர்வழியிலே இருக்க வேண்டும் என்று அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இந்த நேர்வழியிலே இருக்கக்கூடிய மனிதனை கூட ஷைத்தான் இந்த நேர்வழியிலே இருந்து வெளிப்படுத்துவதற்காக பெரும் முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டே இருக்கின்றான். சாதாரணமான முயற்சி அல்ல. நபிமார்கள், ரசூல்மார்கள், சஹாபாக்கள், அவுலியாக்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள், நல்லடியார்கள் என்று நாம் எந்த அளவுக்கு பட்டியல் போட்டு வந்தாலும் அவ்வளவு பேர்லையுமே முயற்சி செய்தவன் தான் இந்த ஷைத்தான். கியாமத் நாள் வரைக்கும் இந்த நல்லவர்களிலே முயற்சி செய்து கொண்டே இருப்பான். இவர்களை வழிகெடுப்பதற்காக, நேர் பாதையிலிருந்து இவர்களை கலட்டி வெளியிலே எடுத்துக்கொள்வதற்காக ஷைத்தான் முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றான். அதற்கு எங்களுக்கு குர்ஆனுடைய சம்பவங்கள் நிறையவே இருந்து கொண்டிருக்கின்றன. அதனால் தான் அல்லாஹு தாலா இந்த ஷைத்தானையும் அவனுடைய இந்த விரோத தன்மையையும் மனிதர்களுக்கு எச்சரித்திருக்கின்றான். அதிகமாக குர்ஆனிலே அவனை பற்றி அல்லாஹ் எச்சரித்திருக்கின்றான். வலா யசுத்தன்னக்கும் ஷைத்தான், உங்களை ஷைத்தான் நேர்வழியை விட்டும் தடை செய்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுடைய பகிரங்கமான விரோதி என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான் சூரா ஸுக்ருஃபிலே. எனவே ஷைத்தான் எந்த நேரமும் எங்களுக்கு எதிரியாக இருக்கின்றான். அவன் பகிரங்க விரோதியாக இருக்கின்றான். வழி கெடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றான்.
ஷைத்தான் அல்லாஹு தாலாவுக்கு எவ்வாறு மாறு செய்தான், அந்த ஷைத்தான் இந்த மனித சமுதாயத்தை வழிகெடுப்பேன் என்று அல்லாஹ்வோடு எவ்வாறு சவால் போட்டான். உலகத்திலே படைக்கப்பட்ட முதலாவது மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹு தாலா படைத்த முதலாவது மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இந்த மனிதனை கூட அவன் வழிகெடுப்பதற்கு எவ்வளவு பெரிய முயற்சிகளை, எந்த தந்திரங்களை எல்லாம் பாவித்தான் என்ற விடயத்தை நாங்கள் பார்த்தால் எங்களுக்கு ஷைத்தான் என்னென்ன வழிகளிலே மனிதனை நேர்வழியிலே இருந்து வெளியேற்றுவதற்கும் நேர்வழி அவனுக்கு வந்து சேருவதை தடை செய்வதற்கும் முயற்சி செய்கின்றான் என்ற விடயத்தை எமக்கு இந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறக்கூடிய இந்த வசனங்களின் மூலமாக தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்களை பார்த்தாலே போதும், தெளிவாக எங்களுக்கு விளங்கும். நாங்கள் அந்த விடயத்தை குர்ஆனிலே அல்லாஹு தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அதற்கு பின்னால் நடந்த சம்பவத்தை அழகாக சொல்லி காட்டுகின்றான் குர்ஆனிலே பல இடங்களிலே. ஒரு சில இடங்களிலே வரக்கூடிய செய்திகளை நாம் சுருக்கமாக எடுத்து பார்த்தால் சூரா ஹிஜ்ர் 26வது வசனத்தில் இருந்து 44வது வசனம் வரும் பொழுது அல்லாஹு தாலா அதுவும் வரை அழகாக சொல்லி காட்டுகின்றான். வலக்கத் ஹலக்னல் இன்சான மின் சல்சாலின் மின் ஹமைஇம் மஸ்னூன். நாங்கள் மனிதனை படைத்தோம் என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததை அல்லாஹ் கூறுகின்றான். மின் சல்சாலின் மின் ஹமைஇம் மஸ்னூன், தட்டினா சப்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த களிமண்ணை சுட்டு அதை சமைக்கப்பட்ட அந்த நிலைக்கு அந்த களிமண் வந்ததுக்கு பின்னால அதிலிருந்து நாங்கள் மனிதனை படைத்தோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததை. வல் ஜான்ன ஹலக்னாஹு மின் கபுலு மின் நாரி சமூம், அதற்கு முன்னால நாங்கள் ஜின்களை படைத்தோம். ஆதமுக்கு முன்னால் நாங்கள் ஜின்னை படைத்தோம். எதிலிருந்து ஜின்னை படைத்தோம் என்றால் கொடிய மிக கரமான உஷ்ணமுள்ள நெருப்பிலிருந்து ஜின்னை நாங்கள் படைத்தோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். எனவே ஷைத்தானும் ஜின்னில உள்ளவன், ஷைத்தான் ஜின் வர்க்கத்தில் உள்ளவன், மலக்குகள்ல உள்ளவன் அல்ல. வக்கான மினல் ஜின், அவன் ஜின்கள்ல உள்ளவன் ஷைத்தானும். எனவே இந்த கடுமையான உஷ்ணமான இந்த நெருப்புல இருந்துதான் அல்லாஹு தஆலா இந்த ஜின்னை ஷைத்தானையும் படைத்திருக்கின்றான். வஇது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஹாலிக்கும் பஷரம் மின் சல்சாலி மின் ஹமை மஸ்னூன். இந்த விஷயத்தை மலக்குகளை வச்சு அல்லாஹு தஆலா கூறுகின்றான். இப்படிப்பட்ட இந்த மண்ணில் இருந்து நான் மனிதனை படைக்கப் போகின்றேன் என்று மலக்குகளிடம் அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வாறு மலக்குகளிடம் அல்லாஹு தஆலா கூறின சந்தர்ப்பத்திலே மலக்குகள் பல கேள்விகளை கேட்டு பதில் சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அஸ்மாக்கள் எல்லாம் படிச்சு கொடுத்த செய்தி வேறாக வருது. எங்களுக்கு இந்த இடத்துல அது நீட்டமாகிவிடும் என்றதனால அதை சுருக்கி அல்லாஹு தாலா மலக்குகளை, அதாவது ஆதத்தை படைக்கக்கூடிய நேரத்தில் மலக்குகளை பார்த்து கூறுகின்றான், ஃபைதா ஃபஸவைத்துஹு வனஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, நான் இந்த ஆதத்துடைய இந்த மனிதனுடைய உடம்பை சருபடுத்தி அதுக்கு பின்னால என் புறத்திலிருந்து அவருக்கு ஆவிய உயிரை கொடுத்ததுக்கு பிறகு அந்த நேரத்தில் ஃபகஊலஹு சாஜிதீன், நீங்க எல்லாரும் சிரம் பணிந்தவர்களாக விழுந்துடுங்க, அவருக்கு சிரம் பணிங்க கண்ணியப்படுத்துவதற்காக என்று அல்லாஹு தாலா இவர்களுக்கு ஒரு உத்தரவை மலக்குகளுக்கு படைக்க முன்னாலே சொல்லிட்டான். இப்ப படைச்சிட்டான் அல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டான். படைச்சதுக்கு பின்னால மலக்குகள் அல்லாஹ் சொன்னதை கேட்டு ஃபசஜதல் மலாயிகத்து குல்லுஹும் அஜ்மாயின், அனைத்து மலக்குகளுமே ஒன்றுபட்டு சுஜூதிலே விழுந்து விட்டார்கள், சிரம் பணிந்து விட்டார்கள். இல்லா இபிலீஸ், இபிலீஸை தவிர, நாங்கள் ஷைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே இந்த இபிலீஸை தவிர, அபா ஐயக்கூன மஅஸ் சாஜிதீன், இந்த சுஜூது செய்யக்கூடியவர்களோட சிரம் பணிஞ்சவர்களோட சேர்ந்து அவனும் சுஜூது செய்வதை விட்டு அவன் விலகி கொண்டான், மறுத்து விட்டான். இப்பொழுது அல்லாஹ் தாலா கேட்கின்றான், ஒரு நபர் மாறு செய்து விட்டான். இந்த மலக்குகள் கூட்டத்திலே எல்லோரும் இருக்கக்கூடிய இடத்திலே இந்த இப்லீஸ் மாத்திரம் மாறு செய்து விட்டான். அல்லாஹ் தாலா அவனை பார்த்து கேட்கின்றான், கால யா இப்லீஸ், ஏ இபிலீஸே, மாலக அல்லா தகூன மாசாஜிதீன், இந்த சுஜூது செய்த கூட்டத்தோடு சேர்ந்து நீயும் சுஜூது செய்யாமல் இருக்க என்ன காரணம் அப்படி என்று கேட்டான் அல்லாஹு தாலா. இப்ப இவர் காரணம் சொல்றதை இந்த இடத்துல அல்லாஹு தாலா ஒரு விதமாக சொல்றான். எப்படி தெரியுமா? கால லம் அகுல் யஸ்ஜுத லிபஷரின் ஹலக்தஹு மின் சல்சாலி மின் ஹமைம் மஸ்னூன், இந்த தட்டினா சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு வந்த இந்த களிமண் நிக்குது, இதுல இருந்து நீ மனிதனை படைச்சாயே, அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு நான் சுஜூத் செய்ய மாட்டேன், நான் சுஜூத் செய்ய மாட்டேன் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு அப்படி என்று சொல்லி சொன்னான். இது நம்ம ஏகத்துவம் பேசிய மாதிரி இருக்குது. இன்றைய காலத்துல ஏகத்துவம் பேசுவாங்க அப்படித்தானே? எப்படி பேசுவாங்க? மனுஷனும் சுஜூத் செய்யவா, அப்படியெல்லாம் செய்யணுமா? படைச்ச இறைவனுக்கே சுஜூத் செய்யணும், மனுஷனுக்கு சுஜூத் செய்யலே சரிதானே? சைத்தான் என்ன சரி மாதிரி இருக்கு. மனுஷனுக்கு படைக்கப்பட்ட மனுஷனுக்கு சுஜூத் செய்யணுமா, சிரம் பண்ணியணுமா? இயலாது. அப்படி சொன்ன மாதிரி இருக்கு. ஆனா உள்காரணம் இருக்குது. சிலாக்கள் அப்படித்தான் பேசுவாங்க, உள்காரணம் வச்சு பேசுவாங்க. அந்த காரணத்தை அல்லாஹ் தஆலா வேறொரு இடத்துல சூரத்துல் அஹ்ராஃப்ல 12வது வசனத்துல கூறி காட்டுகின்றான், மாமன அக் அல்லா தஸ்ஜுத இது அமர்துக்க, நான் உனக்கு சுஜூது செய்ய சொல்லி ஏவினேன் தானே, நீ ஏன் சுஜூது செய்யாம இருந்தா, எது உன்னை தடுத்தது? இப்பதான் சொன்ன காரணத்தை, கால அன ஹைரும் மின்ஹு, அவரை விட சிறந்தவன் நான், நான் அவரை விட சிறந்தவன், நான் நெருப்பால, கடுமையான நெருப்பால படைக்கப்பட்டிக்கு, இந்த நெருப்பால சுட்டுத்தான் களிமண்ணை சமைச்சு அவரை படைக்கிறது. எனவே இந்த கடுமையான நெருப்பு மண்ணை விட கரமானது. ஹலக்தனி மின் நாரின், என்ன நெருப்பிலிருந்து படைத்தாய், வ ஹலக்தஹு மின் தீன், அவரை நீ அந்த களிமண்ணிலிருந்து படைத்தாய், அதனால நான் அவருக்கு சுஜூது செய்யல. பெருமை அடித்தான் அந்த இடத்துல. இப்ப அல்லாஹ் தஆலா அவரை பார்த்து சொல்றான், கால ஃபஹ்ருஜ் மின்ஹா, இங்கிருந்து போய்விடு, ஃபைன்னக ரஜீம், நீ வீசப்பட்டவன், விரட்டப்பட்டவன், நீ இங்கிருந்து போய்விடு என்று அல்லாஹு தஆலா ஷைத்தானை பார்த்து கூறுகின்றான். வைன்ன அலைக்க லானத்த இலா யௌமித்தீன், மறுமை நாள் வரைக்கும் என்னுடைய சாபம் உனக்கு வந்து கொண்டே இருக்கட்டும், அது வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சபித்து விட்டான், மறுமை நாள் வரைக்கும் அவன் சபிக்கப்பட்டான். சூரத்துல் அஅராஃபுல 13வது வசனத்தை அல்லாஹ் அவனை பார்த்து எப்படி தெரியுமா அந்த நேரத்தில் சொல்றான்? கால ஃபஹ்பித் மின்ஹா, இந்த இடத்துல இருந்து நீ இறங்கிடு. ஃபமா யகூனு லக அன் தத்தகப்பர ஃபீஹா, இங்கே எல்லாம் பெருமை அடிக்கிறதுக்கு இடமில்லை. அல்லாஹ்வோட ஆட்சி உள்ள இடத்துல இந்த இடத்துல நீ எப்படி பெருமை அடிக்கலும், உனக்கு பெருமை அடிக்கிறதுக்கு இயலாது, நீ இறங்கிடு. ஃபக்ருஜ் இன்னக மினஸ் சாகிரீன், நீ ஒரு சின்னத்தனம் உள்ளவன், இழிவானவன், நீ இறங்கிடு, இங்கிக்காத அப்படின்னு சொல்லி சைத்தானை பிடிச்சி அல்லாஹ் விரட்டி விட்டான். இப்ப சைத்தான் ஒரு செய்தி ஒன்று கேட்கிறான் அல்லாஹ் கிட்ட, ஒரு பிரார்த்தனை ஒன்று அல்லாஹ் கிட்ட ஒரு பிரார்த்தனை ஒன்று கேட்கிறான். எப்படி தெரியுமா? பால ரப்பி, ரப்பன்னு சொல்லி பேசித்தான் கேட்கிறான். ஃபஅன்திர்னி இலா யௌமி யுபஅஸூன், இந்த மௌத்தானவங்க எல்லாரும் எழுப்பப்படுவாங்க தானே ஒரு நாளையில, அந்த நாள் வரையில எனக்கு நீ அவகாசம் தான், நான் வாழணும் அது வரைக்கும், என்னை சாகடிக்காம வச்சுடு, அது வரைக்கும் நான் வாழணும், எனக்கு அவகாசம் தான். இப்ப இப்படி கேட்டா அவன் கேட்ட துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்தான். அவன் கேட்ட துவாவையும் அவன் கேட்டதையும் அல்லாஹ் கபூல் செய்தான். சரி சரி இரியே பார்ப்போம் அப்படி சொல்றது மாதிரி நலவுக்கு கொடுத்தது அல்லாது கெடுதிக்கு கொடுத்தது. அல்லாஹ் கொடுப்பது எல்லாம் நலவுக்கு கிடையாது, கெடுதிக்கும் கொடுப்பான் கேட்டதை. எனவே ஷைத்தான் கேட்டதை கொடுத்தான், கெடுதிக்கு தான், நலவுக்கு கொடுக்கல. அப்படி கோணமா நீ சரி இரி, உனக்கு அல்லாஹ்வோட லானத்து தான் வந்து கொண்டிருக்கும், கெட்டவனா தானே நீ இருப்பாய், சரி இது பாரு உன்னால் என்ன செய்யலுமென்று. கால ஃபஇன்னக மினல் முன்தரீன், உனக்கு அந்த அவகாசம் தரப்பட்டீங்க. எது வரைக்கும் தெரியுமா? இலா யோமில் வக்தில் மாலூம், அந்த குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்துடைய நாள் ஒன்று வரும் தானே, அது வரைக்கும் நீ உனக்கு அவகாசம் தந்தீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த அவனை பார்த்து சொல்றான். இப்ப அவன் அல்லாஹ்வை பார்த்து நேரடியாக என்ன தெரியுமா சொன்னான்? கால ரப்பி பிமா அகுவைத்தனி, ரப்பே நீ என்னை வழிகெடுத்த காரணத்தினால். அல்லாஹ் பார்த்து யாரும் அப்படி பேசக்கூடாது. யா அல்லாஹ் நீ எனக்கு நேர்வழியை தந்தாய், யா அல்லாஹ் நீ எனக்கு ரஹ்மத்து செய்தாய், யா அல்லாஹ் நீ இதை தந்தாய், இப்படி என்றெல்லாம் அல்லாஹ்வை பார்த்து சொல்லலாம். நாங்கள் சொல்லுவோம், மரியாதை அது தான் கண்ணியம். யா அல்லாஹ் நீ என்னை வழிகெடுத்தாய், யா அல்லாஹ் நீ எனக்கு தரவில்லை, யா அல்லாஹ் நீ என்னை நோயாளியாக்கினாய், இப்படி எல்லாம் அல்லாஹ்வை பார்த்து சொல்லக்கூடாது. ஏன்? அது அல்லாஹ்வுடைய அந்த அந்தஸ்துக்கு குறைவை ஏற்படுத்தும். யா அல்லாஹ் என்னுடைய பலகீனத்தால நான் பாவியாகிட்டேன், யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய பலகீனத்தால எனக்கு இந்த முசீபத்து வந்து, யா அல்லாஹ் நான் செய்த தவறால யா அல்லாஹ் வந்தது, நான் செஞ்ச பாவத்தால யா அல்லாஹ் வந்தது. அப்படித்தான் நாங்க அல்லாஹ்வோட எங்கட மிஸ்டேக்குகளை, எங்கட தவறுகளை எங்கட மேல தான் போட்டுக்கொள்ளணும். நாங்க அல்லாஹ் கிட்டோக்கு நீ செஞ்சாய் என்று சொல்லி பேசக்கூடாது. ஷைத்தான் அந்த இடத்துல எப்படி தெரியுமா சொல்றான்? கால ரப்பி பிமா அகுவைத்தனி, நீ என்ன வழிகெடுத்தாயே, நீ என்ன வழிகெடுத்து போட்டுட்டாய் தானே, என்ன தெரியுமா செய்ய போறேன் நான் இப்ப? லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அர்ல், இந்த மனித சமுதாயத்துக்கு நான் உலகத்தை அலங்கரித்து காட்டப் போகின்றேன், உலகத்தை அலங்கரித்து காட்டுவேன். சாதாரணமான வார்த்தை அல்ல. லயுஸய்யினன்ன லஹும் ஃபில் அர்ல், கட்டாயமாக இந்த வேலையை செய்யத்தான் போகிறேன் என்று அல்லாஹ் கிட்ட அவன் சவால் போட்டான். வல உகுவியன்னஹும் அஜ்மாயின், அவர்கள் அவ்வளோ பேரையுமே நாம் வழிகெடுப்பேன், மொத்தமாக அவ்வளோ அஜ்மாயின் எல்லாருமே நான் வழிகெடுத்து போடுவேன் என்று அல்லாஹு தாலாவை பார்த்து அந்த இப்லீஸு அந்த இடத்துல பேசுகின்றான். இந்த செய்தியை சூரத்துல் அஃராபுல 16, 17, 18வது வசனத்துல அல்லாஹு தாலா கூறக்கூடிய நேரத்துல பால ஃபபிமா அகுவைத்தனி, நீ என்னை வழிகெடுத்த காரணத்தினால லஅக்உதன்ன லஹும் சிராத்துக்கல் முஸ்தகீம், உன்னுடைய நேரான பாதை அவங்களுக்கு போய்த்து சேரக்கொள்ள நான் போய்த்து கிராஸ் பண்ணி அங்க உட்கார்ந்து கொள்ளுவேன். உன்னை நேரான பாதை அவங்களுக்கு போய்த்து சேரக்கொள்ள மனித சமுதாயத்துக்கு நான் அங்க போய்த்து கிராஸ் பண்ணி உட்கார்ந்து கொள்ளுவேன். சும்ம லஆதியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம், முன்னால் அப்படியே நான் வருவேன் வழிகெடுப்பதற்காக. வமின் ஹல்ஃபிஹிம், பின்னால வருவேன் வழிகெடுப்பதற்காக. வான் ஐமானிஹிம், வலதால வருவேன் வழிகெடுப்பதற்காக. வான் ஷமாஇலிஹிம், அவருடைய இடப்புறமாக வருவேன் வழிகெடுப்பதற்காக. வலதும் இடதும் முன்னும் பின்னும் வந்து நேரான பாதை அவங்களுக்கு வந்து சேர விடாம நான் வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், உனக்கு யார காணேலா, உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களை உனக்கு பார்க்க கிடைக்காது, உனக்கு கிடைக்காது என்று யாரோட போட்டி போட்டான் தெரியுமா? அல்லாஹ்வோட இந்த ஷைத்தான் அந்த இடத்துல இருந்து கொண்டு சவால் போட்டான். இப்ப அல்லாஹ் தஆலா அவனை பார்த்து சொன்னான், கால ஹுருஜ் மின்ஹா மதுஊம மதுஹூரா, நீ இழிவாக்கப்பட்டவனாக விரட்டப்பட்டவனாக நீ தொலைஞ்சி போ இங்கிருந்து அப்படி என்று அல்லாஹ் தஆலா அவனை விரட்டி விடுறான். லமன் தபிஅக மின்ஹும் லஅம்ல அன்ன ஜஹன்னம மின்கும் அஜ்மாயின், உன்னை பின்பற்றின அவ்வளோ பேரையும் உங்களோட எல்லாரையும் சேர்த்து நரகத்தை நான் நிறைக்குவேன், நரகத்தை ஜஹன்னத்தை நான் நிறைக்குவேன். உன்னை யாரெல்லாரும் பின்பற்றாங்களோ உங்க எல்லாருமே சேர்த்து நரகத்தை நான் நிறைக்குவேன் என்று சொல்லி அல்லாஹு தஆலா சவால் ஒன்றை போட்டான். இப்ப ஷைத்தான் என்ன தெரியுமா சொல்றான், முன்னால இந்த சவாலை போட்டுட்டு உன் அடியார்கள் எல்லாம் வழிகெடுப்பேன் என்று சொல்லி போட்டு எங்க முன்னால நான் சொல்லி வந்த சூறால சூரத்துல் அஃராஃப்ல சூரத்துல் அஹ்ராஃப்ல சொன்னேன் ஆரம்பத்துல, சூரத்துல் ஹிஜ்ர்ல அல்லாஹ் தஆலா பார்த்து ஷைத்தான் சொல்றான் என்ன தெரியுமா? இல்லா இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன், எல்லா அடியார்களையும் வழிகெடுப்பேன் என்று சொல்லி போட்டு இல்லா இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன், உன்னுடைய கலப்பற்ற உனக்காக வாழக்கூடிய நீ தெரிவு செய்த என்ற ஒரு கூட்டம் இருப்பாங்களே, உண்மையான முத்தகீன்கள், உண்மையான முக்லிசுகள், உண்மையான ஈமானோட உன்னை பயந்து நடக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருப்பாங்களே, அந்த கூட்டத்தை தவிர அவங்கள வழிகெடுக்கலாம். அவனே சொல்றான், யாரு தோல்வியை ஏற்றுக்கொண்ட இடம் ஷைத்தான். சவால் போட்ட இடத்திலே தோல்வியை எடுத்துக்கொள்றான் ஷைத்தான். என்ன தெரியுமா? உன்னுடைய நல்லடியார்களை அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கெடுப்பதற்காக அந்த பெண் பெரும் முயற்சி செய்தால், சிறைக்கு போனாலும் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன், அல்லாஹ்வுக்காக நான் நிற்பேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனியே நின்று போராடினார்கள் அல்லாஹ்வுக்காகவே. ஷைத்தான் முன்னும் பின்னும் ஃபுல் ட்ரை பண்ணினான், முடியவே முடியாது, அந்த இப்ராஹிமை வழி கெடுக்க முடியாது. பிள்ளையை இறங்குறனால் அறுக்க போறாரு, கொஞ்சாதிய புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு காட்டு அந்த பாலைவனத்துல விட்டுட்டு போங்க விட்டுட்டு போறாரு. அல்லாஹ் சொன்னதெல்லாம் செய்தாரே இவரு, வழிகெடுக்க ஏழே. அப்படிப்பட்டவங்க முஹ்லசுகள், அல்லாஹ்வால தெரிவு செய்யப்பட்டவர்கள். இப்படிப்பட்டவர்களை யா அல்லாஹ் என்னால வழிகெடுக்க இயலாது என்று அந்த இடத்திலே ஒப்புக்கொண்டான், தோல்வியை ஒப்புக்கொண்டான். இப்ப அல்லாஹ் சொல்றான், கால ஹாதா சுராத்துன் அலைய முஸ்தகீம், இணையகிட்ட வந்து சேரக்கூடிய பாதை இதுதான். முஹ்லசர்களாக நல்லவங்களாக யாரெல்லாம் வந்து சேர்றாங்களோ இதுதான் இணையகிட்டோக்கு வந்து சேரக்கூடிய பாதை. உனக்கு வழிபடாம யாரெல்லாம் வராங்களோ அதுதான் இணையகிட்டோக்கு வந்து சேரக்கூடிய நேரான பாதை. இன்ன இபாதி, என்னுடைய அடியார்கள் இருக்கிறாங்களே இப்படிப்பட்ட, லைஸ லக அலைஹிம் சுல்தானுன், உனக்கு எந்த அதிகாரமும் அவங்கள்ட்ட செலுத்தலாம். என்ன பயந்து உண்மையாக வாழக்கூடிய முத்தகீன்கள் முஹ்லிஸ்கள் இருக்கிறாங்களே, இவங்களோட விஷயத்துல எந்த அதிகாரமும் உனக்கு செய்ய இயலாது. அவங்க உனக்கு வழிபட மாட்டாங்க, அவங்க எனக்கு தான் வழிபட்டு நடப்பாங்க. இல்லா மனித்தப அகமினல் காவீன், எந்த கெட்டவங்க எல்லாம் வழிகட்டு போனவங்க உன்னை பின்பற்ற தொடங்கினாங்களோ அவங்கள தவிர அவங்க தான் உன்னோட வந்து சேருவாங்க. ஆனா வைன்ன ஜஹன்னம லமௌஇதுஹும் அஜ்மாயின், அவங்க அவ்வளோ பேருக்கும் வாக்களிக்கப்பட்ட அந்த நரகமீக்குது. உன்னோட வந்தாங்களா எல்லாருமே சேர்த்து நரகத்துல போட்டுடுவோம் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லிட்டு, லஹா சப்அத்து அப்வாப், அந்த நரகத்துக்கு 7 வாயில்கள் இருக்கின்றன. சுவர்க்கத்துக்கு 8 வாசல், நரகத்துக்கு 7 வாயில்கள் இருக்கின்றன. லிகுல்லி பாபி மின்ஹும் ஜுஸ்உம் மக்சூம், ஒவ்வொரு பாபாலையும் அவங்க அவங்களோட பங்காளிகளை நாங்க வச்சுக்கிறோம். அவங்க எல்லாரும் அந்த நரகத்துல நுழைவாங்க. அந்த 7 வாயில்களாலேயுமே நரகத்துக்குள்ள போகக்கூடிய அளவுக்கு பெரும் பெரும் கூட்டங்கள் உன்னை பின்பற்றி தொடர்ந்து வருவாங்களே, அவ்வளோ பேரையும் நாங்க நரகத்துக்கு அனுப்பிடுவோம் என்று அல்லாஹு தாலா அந்த இடத்துல ஷைத்தானுக்கு சொல்லி காட்டுகின்றான். எனவே அதற்கு பின்னால தான் இப்ப ஷைத்தானை விரட்டிட்டு அந்த ஆதமையும் அவருடைய மனைவியையும் அல்லாஹு தாலா சுவர்க்கத்துக்கு அனுப்பி அங்க இன்பமாக வாழ வச்சு, அதாவது அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறான். இப்பதான் இந்த ஷைத்தான் போய் அங்க ஒரு சூழ்ச்சியை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறான். அந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நேரம் போதாது, நாங்க வரக்கூடிய தினத்துல பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா.